ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Petchi Collectionsல இன்னைக்கு சூப்பரான ஒரு பியூர் காட்டன் saree எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு காட்டன் saree கட்டினா தாங்க ரொம்ப நல்லா இருக்கும் நமக்கு. வாங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பரான காட்டன் சாரீங்க. இது கலர் பாருங்களேன், இங்கே லைட் டோன் வருது, இங்கே பார்டருக்கு வந்து நல்லா டார்க்காக அந்த டோன் மாறி வருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. இதுக்கு ப்ளவுஸ் அட்டாச் இருக்குங்க. இதோட முந்தி இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் இதிலேயே வருங்க, தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் இது கூடவே வந்துருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூர் காட்டனுங்க. கலர் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க, சாஃப்டாக தான் இருக்குங்க. இப்போ இதில் கலர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்களா? இந்த கலர் பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கலர் பாருங்கள், இது வந்து ஒயிட் இல்லைங்க, இது வந்து ஒரு கிரே கலரும் பார்டர் வந்து பிளாக்ல வருதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் இதுக்குள்ளேயே தாங்க இருக்கும். இது பாருங்களேன், ரொம்ப சூப்பரான ஒரு க்ரீனுங்க. இந்த க்ரீனுக்கு இந்த டார்க் க்ரீன் இந்த பார்டர் வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதை பார்க்குறதுக்கே வியர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? ஆ இங்கே பாருங்க, சூப்பரான ஒரு லைட் ப்ளூங்க. லைட் ப்ளூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த பார்டர் வந்து கொஞ்சம் டார்க்காக வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். இது பாருங்க, ஒரு சாண்டல் வித் காஃபி கலர் மாதிரி மிக்சிங்கில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இதோட ப்ளவுஸ் எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்குங்க, தனியாக தான் வரும். இதை உதறணும்னா அதுக்குள்ளேருந்து அந்த ப்ளவுஸ் வருங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க. ரொம்ப சூப்பரான கலர்ஸுங்க. இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். டீச்சர்ஸு அப்புறம் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறவங்க எல்லாம் இப்போ வந்து சம்மருக்கு வெளியில் போகிறப்ப ரொம்ப வெயிலாக இருக்குன்னு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் வியர் பண்ணிட்டு போங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லா சாரீஸும் பார்த்தோம். ரொம்ப சூப்பரான ஒரு காட்டன் சாரீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஒன்லி. இது ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. ஏன்னா பியூர் காட்டன் உங்களுக்கே எல்லாருக்குமே ரேட் தெரியும். ஸோ இதை நீங்கள் சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம Petchi Collectionsல இந்த சாரீஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம Petchi Collections சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you.